ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லா மழை, காற்று, புயல்ன்ட்டு வந்துட்டு ரொம்ப நம்மளை குழப்பிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. எல்லா இடமும் தண்ணி நின்று வெளியில் போகாமல் இருந்துச்சு. எங்கள் தெருவெலாம் இப்போ க்ளீன் ஆயிடுச்சு. ஒரு நாள் நைட்டு மட்டும் மழை இருந்துச்சு. அடுத்த நாள் பார்த்தாக்கா பழைய நிலைமைக்கு வந்துச்சு. ஏன்னா வாய்க்காலில் தண்ணி போனதால் கிளியராக இருக்குது. அங்கே உள்ள சென்னைக்குள்ளே தான் தண்ணி இருக்குது அப்படின்றாங்க. நாங்கள் இருக்கிற சைடெலாம் வந்து இப்போ தண்ணிலாம் இல்லை, க்ளீனாக இருக்குது. கடைக்கெல்லாம் போக முடியுது, எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது. உங்கள் ஊரெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்தாலுமே மொதல் நாள் வந்த தண்ணி நின்றுட்டே தான் இருக்குது. நிறைய பேர் அப்பார்ட்மெண்ட்டில் வீடுகள்லாம் மாட்டிகிட்டு இருக்காங்க. பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது என்ன செய்யுது அப்படின்னா, சுற்றி தண்ணி நிற்கிறதால எப்போவுமே குளிர் எடுத்துக்குது. வீடே சில்லுன்னு ஆயிடுச்சு. நிறைய பேர்த்துக்கு ஜுரம் இருக்குது, காய்ச்சல் இருக்குது, மாதிரி இருமல் சளி இருக்குது, தலைவலி வந்துடுது, நிறைய பிரச்சனைகள். சில பேர்த்துக்கு வந்து வீசிங் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாருங்கள். இந்த ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்க வீசிங் இருக்குதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த மழைக்காலம் இந்த குளிர்காலம் வந்தாலே அவங்களுக்கு இந்த இடத்துல கரகரன்னு இழுக்கும். இந்த சளி வந்து ரொம்ப இழுக்க ஆரம்பிச்சிடும். மூச்சு விடவே ரொம்ப திணறிக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நிறைய மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. மாத்திரை பாட்டுக்கு அது பேசாமல் சாப்பிட்டுட்டு இருங்க, அதை பற்றி ஒன்றுமே கிடையாது. அது கூடவே நம்ம சாப்பாட்டில் என்னென்ன சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். இன்றைக்கி என்ன செஞ்சு காமிக்க போகிறேன் அப்படின்னா, வெத்தலை ரசம் வைக்க போகிறேன். சூப்பராக வெத்தலை வந்து நம்ம சாப்பிடுவோம் பார்த்தீங்களா. குழந்தைங்களுக்கு சளி இருந்தால் கூட நம்ம வெத்தலையையும் பூண்டையும் இடித்து ஒரு மிளகு வச்சு இடித்து வடிகட்டி கொடுப்போம் உப்பு கல் போட்டு. அது மாதிரி தான் பெரியவங்களுக்கும். இதை வச்சு நான் இன்றைக்கி ரசம் வைக்க போகிறேன். பாருங்க, நல்லா இளம் வெத்தலை சூப்பராக கிடச்சிச்சு. நல்ல வெத்தலையை எடுத்துக்கோங்க. ஒரு 5 வெத்தலை இருந்தாலே போதும். ஒரு 2 ரூபாய்க்கு வாங்கினாலே போதும். சளி இருமலுக்கு ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு தீர்வு கிடைக்கும். மூச்சு அடைச்சிட்டே இருக்குது, மூக்கடைப்பு இருக்குது, வயிறு உப்புசமாக இருக்குது அப்படின்வாங்க சில பேர். செரிக்காது. இந்த குளிர் காலத்தில் வந்து சாப்பிட்டா கூட செரிக்காது. இல்லை இந்த சூடு கிடைச்சா தான் செரிக்கும். இந்த குளிரில் வந்து சாப்பாடெலாம் செரிக்காமல் பசியே கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, சளி பிடிச்சவங்களுக்கு, சொன்ன மாதிரி ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மூச்சு குழல் ஃபுல்லாகவே சரி பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை தான். வெத்தலையில் ரசம் வச்சு குடிச்சிங்கனாக்கா நல்லாயிருக்கும். அது ஒரு லைட்டாக காரம்லாம் இருக்காது, கொஞ்சமாக தானே போகிறோம். அதோட சாரம் மட்டும் இறங்கிரும். அதுவே நல்லா மருந்தாயிடுங்க. நார்மல் ரசம் வெத்தலையை அரைச்சி போட்ட உடனே ஒரு மருந்து ரசமாயிடும். நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து சூப் மாதிரியும் குடிக்கலாம், சாதத்துலேயும் போட்டு சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா நல்லா ஆற வச்சுட்டு வடிகட்டிட்டு கொடுங்க, சாதத்தில் போட்டு கொடுங்க. அவங்களுக்கு வந்து இந்த தொண்டையில் அடைக்காமல் இருக்கும், அவங்களுக்கும் நல்லது. இந்த நெஞ்சுக்கிட்டே இருக்கிற சளி இந்த இடத்துல கரகரன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சரியாயிடும். மூக்கடப்பெல்லாம் சரியாயிடும், நல்லாயிருக்கும். உடம்பே கொஞ்சம் கலர்னு சூப்பராக இருக்கும். அதெல்லாம் இப்போ எப்படி வைக்க போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெத்தலை ரசம் வைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, வெத்தலை இவ்வளோ வெத்தலையும் தேவைப்படாது. இதுலேருந்து நான் ஒரு 5 வெத்தலை நல்ல வெத்தலையாக எடுத்துக்கோங்க. நல்லா அந்த பொத்தல்லாம் இல்லாமல் வீணாக போகாத வெத்தலையாக பார்த்து எடுத்துக்கணும். அப்புறம் எப்பயும் போல் கொத்தமல்லி கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், ஒரு 10 பல் பூண்டு, 3 தக்காளி, கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன், உப்பு எடுத்து வச்சுருக்கேன், மஞ்சள் தூளும் பெருங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு தேவைப்படுற பொருள்னு பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து இந்த அளவுக்கு புளியை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக போடாதீங்க மஞ்சத்தூள், கொஞ்சம் அரை ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. ஏன்னா அதுதான் கிருமி நாசினி, கிருமியெல்லாம் எடுக்கும், தொண்டையில் உள்ள அந்த இன்ஃபெக்ஷனெல்லாம் குணப்படுத்தும். பெருங்காயம் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன், 3 தக்காளி போட்டிருக்கேன், கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். உப்பு வந்து அளவாக போட்டுக்கோங்க. இப்போ மல்லித்தழையை கட் பண்ணி அதிலே போட்டுக்கலாம். தக்காளி வந்து முழுசாக தான் போட்டிருக்கேன். இது வந்து நல்லா கையால் கரைச்சி விட்டுறணும், மிக்சியில் அரைச்சி ஊற்றாதீங்க, கரைச்சி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து நல்லா கிள்ளி அது கூடயே போட்டு விட்டுடலாம். சூப்பராக இருக்குங்க இந்த ரசம் வைக்கிறது ஈஸி தான். நம்ம வீட்டு ரசம் வைக்கிற மாதிரியே தான். அதில் வெத்தலையை போட்ட உடனே அவ்வளோ ருசியாகவும் இருக்குது, ஒரு மருத்துவ குணமும் நிறைஞ்சு இருக்குது. அதனால தான் அதை போடுறது. நல்லா தக்காளி கையாலேயே நல்லா மசிச்சு விட்டுருங்க. புளியையும் சேர்த்து கரைச்சி விட்டுருங்க. உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா கரைச்சிட்டு உப்புலாம் செக் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். ஒரு 15 கிட்ட இருக்கும் பூண்டு, அப்படி தோல் உரிக்காமல் தான் வச்சுருக்கேன். நல்லா வெத்தலையாக இந்த மாதிரி எடுத்து கழுவிக்கோங்க. ஒரு 5 வெத்தலை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா கழுவிடுங்க. இதோட காம்பையும் கிள்ளிடணும், நுனியையும் கிள்ளிடணும். ஏன்னா அது சில சமயம் அழுகி இருக்குன்னு சொல்லுவாங்க. நிறைய தண்ணியில் தானே அது வளருது, வெத்தலை தண்ணி இருக்கிற பக்கத்தில் தான் அது விளையும். அதனால் அந்த அழுகி போகிறதுனாக்கா அந்த காம்பு அழுகி போகும், இல்லைன்னா நுனி அழுகி போகும். அதனால தான் அந்த காம்பையும் அந்த அடி நுனியையும் அதை கட் பண்ணிவிடுவாங்க. அதையும் அதையும் கட் பண்ணிவிடுங்க. நரம்பையும் எடுத்துருங்க. அது ஒரு மாதிரி நார் மாதிரி இருக்கும். அதனால் அதையுமே எடுத்துகிட்டே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அது ஒரு சக்கை மாதிரி இருக்கும், அதனால தான் அதை எடுத்துருவாங்க. மற்றபடி அதில் வேறு எதுவுமே கிடையாது. காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி எடுத்துக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த போட்டு அரைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், தாளிக்கிறதுக்கும் தேவைப்படும். அதனால் அப்படி கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம்.
இது மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து மிக்சியில் வந்து மிளகு சீரகத்தை மட்டும் ஃபஸ்ட்டு நல்லா பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூண்டு பாதி வெத்தலை, பாதி அளவுக்கு வெத்தலையை இதில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதை வந்து அப்படியே ரசத்து கூட ரசம் கூட்டி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதில் போட்டு கலந்துக்க வேண்டியது தான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கூட அதில் போட்டுக்கோங்க. ஏன்னா நிறைய இருக்கும் அதில், அந்த வெத்தலையெல்லாம் ஒட்டிக்கும். அப்புறம் அந்த சாரம் பத்தாமல் போயிடும். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி வச்சுட்டேன். நல்லா கொதிக்கட்டும். இது வந்து நார்மல் ரசம் மாதிரி பொங்கணுன்னே இறக்கிடாதீங்க, கொஞ்ச நேரம் அது கொதிக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். நெய் வந்து இந்த வறட்சியாக இருக்குல்ல தொண்டை, அதெல்லாம் சரி பண்ணிடும். இந்த வறட்டு இருமல்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அதை சரி பண்ணும். ரசத்துக்கும் நல்லா வாசத்தை கொடுக்கும். அது சிம்மில் வச்சுக்கோங்க எதுவாக இருந்தாலும். ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கிறேன். மீதி வெத்தலை வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதை போட்டு கிளறிக்கோங்க. ஏன்னா வெத்தலை போட்டதுக்கப்புறம் தெறிக்கும். அந்த வெத்தலை அப்படியே குதிச்சு குதிச்சு போகிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, தெறிக்குது. அந்த மாதிரி கருவேப்பிலை போட்டால் அந்த மாதிரி இருக்காது. கருவேப்பிலையை போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூடுலேயே வெத்தலை வதங்கிடும். அப்படியே தூக்கி நல்லா கொதிக்கிற அந்த ரசத்தில் ஊற்றி விட்டுருங்க. நல்லா சூப்பராக கொதிக்குது பாருங்கள். கொஞ்ச நேரம் கொதிச்சாதான் அந்த சாரம் இறங்கும். அந்த வெத்தலையில் இருக்கிற சாரம், அதோட காரத்தன்மை எல்லாமே இறங்கி சூப்பராக இருக்குங்க ரசம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த வாணல்லையும் கொஞ்சம் ரசத்தை தூக்கி போட்டு ஊற்றி கலந்து தான் ஊற்றுவேன். ஏன்னா அந்த வாணலில் வந்து நம்ம வறுத்துருக்கோம் பார்த்திங்களா, அந்த வறுத்த வாசம் வந்து ரசத்துக்கு கிடைக்கணும். அதனால் என்னோடய பழக்கம் என்னென்னாக்கா வாணல்லையும் கொஞ்சம் ஊற்றி அதையும் போட்டு அதை ஊற்றி விட்டுருவேன். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. கொஞ்சம் நேரம் கொதிச்சிச்சின்னா சரியாயிடும். உப்பு காரமெல்லாம் இப்போ செக் பண்ணிக்கோங்க. நான் மிளகாயே கிள்ளி போடல பாருங்கள். ஏன்னா இது வந்து குடிப்பாங்கல்ல, நம்ம ஊற்றி சூப் மாதிரி குடிக்கலாம். அந்த சமயத்தில் காரமாக மிளகாயெல்லாம் கிள்ளி போட்டு நம்ம செஞ்சோன்னு வச்சுங்களேன், புறை எரிக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போதும் கஷ்டமாக இருக்கும். இது வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லைனாக்கா வடிகட்டிட்டு சூப் மாதிரி குடிச்சிக்குவாங்க. நம்ம வந்து இப்படியே குடிச்சிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மட்டும் வடிகட்டி கொடுங்க.
வெத்தலை ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கம கமன்னு செம்ம வாசமாக இருக்குது, வீடே வாசமாக இருக்குது. நான் கூட வெத்தலை போட்ட உடனே அந்த டேஸ்ட்டு மாறிடும்னு சில பேர் நினைப்பாங்கள்ல, அது மாதிரி எனக்கும் ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனால் அந்த வெத்தலையோட அந்த இதுவே தெரியல. கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போடுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் வெத்தலை கிள்ளி போட்டு அரைச்சி போட்டாலும் அப்படி தான் இருக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதை பாருங்க, சூப்பராக இருக்குங்க ரசம். கொஞ்சம் ஆற வச்சு குடிங்க, சூடாக குடிக்காதீங்க. நல்லா எல்லாம் சூடாக குடிச்சிங்கன்னாக்கா அந்த தொண்டைக்கு இதமாக இருக்கும். அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன்லாம் இங்கே இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உப்பு போட்டு வாய் கொப்பளிக்க சொல்லுவாங்கல்ல டாக்டரு, கொப்பளிச்சுட்டு இந்த மாதிரி குடிங்க. திரும்ப அந்த தொண்டை வந்து வலி எடுக்காது. தொண்டை வலி இருக்கிறவங்களும் சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது, சாப்பிட்டு பார்க்கலாம். அதுக்கு தான் நான் மிளகாலாம் கிள்ளி போட்டு தாளிக்கலை.
உங்களுக்கு காரம் பத்தலை, ஓவராக சப்புன்னு இருக்குது அப்படின்னா மிளகுத்தூளே கொஞ்சம் போட்டுக்கோங்க. என்ன குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கறது அப்படிங்கிறதுக்காக நான் யோசித்து கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்கேன். அவங்களும் யோசிக்கணும்ல, பெரியவங்க மட்டும் வீட்டில் இருக்கிறது இல்லை, குழந்தைங்களுக்கும் கொடுத்தா நல்லது தானே. அதனால் அப்படி வச்சுருக்கேன். பெரியவங்க சாப்பிடும்போது கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது, கம கமன்னு இருக்குது. சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது, உண்மையிலேயே நல்லா இருக்குது. குடிச்சு பாருங்கள், வயிறு பொறுமெல்லாம் சரியாயிடும், செரிமானம் நல்லாயிருக்கும், சளிக்கும் சூப்பராக இருக்கும். இந்த வெத்தலை அரைச்சி போட்டிருக்கோம் அப்படின்னா அது எப்படி இருக்குமோ தெரியல, அது வெத்தலை வாசம் வந்துருமோ, அது வேறு மாதிரி ரசத்தை டேஸ்ட் மாற்றிடுமோ அப்படின்லாம் நம்ம பயப்படுறோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. நார்மலாக நம்ம வைக்கிற தக்காளி ரசம் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரியே இருக்குது, சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. செஞ்சு எல்லாருமே சாப்பிடுங்க. இந்த மழை காலத்துக்கு ஹெவி ஃபுட்டுலாம் சாப்பிடாம நல்லா குழைவாக சாதம் வடிச்சிட்டு நல்லா ரசம் போட்டு ஒரு துவையல் அரைச்சி சாப்பிடுங்க, ஒரு அப்பளத்தை பொரிச்சு சாப்பிடுங்க. வயிற்றுக்கு எதுவுமே செய்யாது, வயிறு ஃப்ரீயாக இருக்கும், நல்லாயிருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெயிட்லெஸ்ஸாக இருப்போம். நம்மளே நம்ம ஹெவியாக என்னமா சிக்கன் மட்டன் அரைச்சி வச்சு அமுக்கணும்னு வச்சுக்கோங்க, இந்த சமயத்தில் செரிக்காது. இந்த மாதிரி மழைக்காலம், இந்த மாதிரி ரொம்ப குளிர் காலத்துலலாம் ரசமே பெட்டராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.